ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. முயற்சி, திறமை, தன்னம்பிக்கை, தைரியம், வெற்றி இவைகளுக்கு சொந்தக்காரர்களான சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எப்போவுமே நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க, எல்லாத்துலேயும் ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றி பெற போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. ஒருவேளை இல்லை, நீங்கள் இன்னும் நல்லா இல்லை, இன்னும் கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கீங்க, உங்கள் வாழ்க்கையை ஒரு போராட்டமாக தான் வாழ்ந்துக்கிட்டு வரீங்க, இன்னும் நீங்கள் வந்து கடனாளியாக தான் இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ தொடங்கியிருக்க நேரம் அருமையான நேரம் உங்களுக்கு. இது வந்து ஒரு அதிர்ஷ்டமான நேரம். இந்த வருஷம் நடந்திருக்க குரு பெயர்ச்சியும் சரி, சனி பெயர்ச்சியும் சரி, சனி வக்ர பெயர்ச்சியும் சரி, அதே மாதிரி சுக்கிர பெயர்ச்சியும் சரி, புதன் பெயர்ச்சியும் சரி, எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும், லாட்டரி யோகத்தை கொடுக்கும். சரிங்களா? புதையல் யோகத்தை கொடுக்கும். அதுக்காக வந்து லாட்ரி யோகத்தை கொடுக்குன்னா போய் லாட்ரி சீட் வாங்க சொல்ல, புதையல் இருக்குன்னு தேட சொல்ல, அதுக்கு இணையான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு இணையாக நீங்கள் வந்து நேர்மையாக நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அதுக்கு இணையான வருமானம் உங்களுக்கு வரும், அதுக்கு இணையான பெனிஃபிட் உங்களுக்கு வரும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தையும் ஆச்சரியத்தையும் பணத்தையும் அந்தஸ்தையும் கௌரவத்தையும் கொடுக்கக்கூடிய அருமையான காலகட்டம் இது. அருமையான குரு பெயர்ச்சி நடந்திருக்கு இந்த வருஷத்தில். அதேமாதிரி இந்த சுக்கிர பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சிம்ம ராசிக்காரங்களுக்கு. அதாவது சாதாரணமாக இருக்கா, இல்லை சுமாராக இருக்கா, இல்லை சூப்பராக இருக்கா, இல்லைனா அதுக்கு மேலே இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு மேலே இருக்குன்னு தான் சொல்லுவேன். சரிங்களா? சாதாரணமாகவும் இல்லை, சுமாராகவும் இல்லை, சூப்பராகவும் இல்லை, அடி தூள் கிளப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு சூப்பருக்கு மேலே தூள் கிளப்பக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரப்போகிறீங்க. அதாவது எட்டி தொட முடியாத உயரத்தை தொடுவீங்க. வாழ்க்கையில் பார்க்காத பணத்தை பார்ப்பீங்க, சேர்க்காத செல்வத்தை சேர்ப்பீங்க, செல்வ செழிப்போட உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வரப்போகிறீங்க. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டமான அந்த காலகட்டத்தை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. சரிங்களா? அதாவது இந்த வருஷம் நடந்திருக்க குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு சிம்ம சொற்பனம்னு சொல்லலாம். சரிங்களா? வரப்பிரசாதம்னு சொல்லலாம். அதாவது இந்த நல்ல நேரத்தை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அட்டகாசமாக வாழ்வீங்க, சூப்பராக வாழ்வீங்க, தூள் கிளப்புவீங்க, எல்லாத்துலேயும் சந்தோஷமாக இருப்பீங்க, மங்களகரமாக இருப்பீங்க, மகிழ்ச்சிகரமாக வாழ்வீங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை தொடுவீங்க. உங்கள் அந்தஸ்து புகழ் எல்லாமே வேறு லெவலில் போகும். அப்படிப்பட்ட பணத்தையும் மகிழ்ச்சியையும் உங்களுடைய அந்தஸ்தையும் மேன்மையும் கொடுக்கக்கூடிய guru peyarchi தான் இந்த வருஷம் நடந்திருக்க guru peyarchi. இது வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. சரிங்களா? அருமையான guru peyarchi. 9வது இடத்துல இருக்கார். ஓடிப்போனவனுக்கு 9வது இடத்துல குரு. நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா உங்களால் முடியாதது எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிக லாபத்தை கொடுப்பார், அதிக நன்மையை கொடுப்பார். ஃபஸ்ட் கிளாஸ், சாதாரணமாகவும் கிடையாது, சுமாராகவும் கிடையாது, சூப்பராகவும் கிடையாது, அதுக்கு மேலே டாப் லெவல் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தணும். இப்போ ஆடி மாதம் 7ஆம் தேதி கடகத்திலேருந்து புதன் வந்து கடகத்திலேருந்து உங்கள் ராசிக்குள்ளேயே வராரு. சரிங்களா? ஆல்ரெடி வந்து செவ்வாய் சுக்கிரன் இருக்காங்க, புதன், இது மூணு சேர்ந்துன்னு வச்சிங்களா ராக்கெட் வேகத்தில் இருக்கும் உங்களுடைய முன்னேற்றம். ராக்கெட் வேகத்தில் முன்னேறுவீங்க. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தையும் அனுகூலத்தையும் மேன்மையும் கௌரவத்தையும் அதிக பணத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். சரிங்களா? இது வந்து ஒரு அருமையான வாய்ப்புன்னு சொல்கிறத விட வரன்னு சொல்லணும். வாய்ப்பை வந்து நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளும் எதுக்கு சொன்னாங்க? காற்று அடிக்கும் போதே நம்ம தூத்திக்கிட்டால் தான் தானியத்தை சுத்த. அப்போ இப்போ மிஷின் வந்துட்டுது, அது வேறு விஷயம். அப்போ வந்து காற்றை நம்பி தான் இருப்பாங்க. அந்த உளுந்து, கம்பு, கேழ்வரகு இது எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா ரோட்டில் கொட்டி அதை இது பண்ணிவிட்டு ரோட்டில் கொட்டினா அந்த பஸ்ஸு லாரிலாம் போகும். அதெல்லாம் வந்து ஏற்றிட்டு போகும்போது அந்த தானியெல்லாம் பிரிஞ்சிடும். அந்த அது கூட தூசுலாம் இருக்கும். சரிங்களா? அந்த கருதுலேருந்து வர தூசுலாம் இருக்கும். அதை வந்து காற்று அடிக்கும்போது தூத்துனாங்கன்னா அந்த தூசு தனியாக போயிடும், அந்த தரமான அந்த தானியங்கள் மட்டும் கீழே விழும். அப்போ காற்று இருந்தால் தான் அதை வந்து அவங்களால அப்போ சுத்தம் பண்ண முடியும். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, வாய்ப்பு இருக்கும்போதே நீங்கள் சம்பாதிச்சிக்கணும், வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கணும். வாய்ப்பு போயிடுச்சுன்னு வச்சிங்களா ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாமே அப்புறம் நீங்கள் ஒரு ரூபா வச்சிங்கன்னா செலவு வரும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு 1 ரூபா செலவு வருதுன்னா 10 ரூபா வருமானம் வரும். சரிங்களா? ஆகையால் இந்த காலகட்டத்தை நல்ல முறையில் பயன்படுத்தினோம். இது வந்து வாய்ப்புன்னு சொல்கிறத விட மிகப்பெரிய வரம். ஏகப்பட்ட பேர் வந்து வாய்ப்பை பயன்படுத்தாமல், அதாவது அதை பிளான் பண்ணி அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்காமல் அதை தவற விட்டுட்டு அதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டு வாழ்க்கையே வந்து வீணாக்கிக்கிற ஏகப்பட்ட பேரோட அனுபவத்தெல்லாம் எனக்கு தெரியும். சரிங்களா? உதாரணத்துக்கு ஒரு சினிமா அவருக்கு கிடைச்ச வாய்ப்பை வந்து அவர் பயன்படுத்தாமல் விட்டுட்டு அதுக்கடுத்து வந்து அவரோட கேரியரே வந்து ரொம்ப கேள்விக்குறியாகி போச்சு. அவருடைய சினிமா வாழ்க்கையே கேள்விக்குறியாகி போச்சு. இன்னைக்கு வறுமையில் வாடுறாரு அவர். அதாவது இன்னமும் புலம்பிக்கின்னு இருக்கார், நான் அந்த படத்தை மிஸ் பண்ணிட்டேனே, மிஸ் பண்ணிட்டேனே, மிஸ் பண்ணிட்டேனே, மிஸ் பண்ணலைன்னா என் லெவலில் இன்றைக்கி வேற இருக்கும். அதே தான் சொல்கிறேன், அந்த லெவல் வந்து உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டீங்கன்னா இன்னும் ஒரு 2-3 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்கள் லெவலே போயிடுவீங்க. சரிங்களா? அதாவது லட்ச ரூபாலாம் உங்களுக்கு வந்து சாதாரணமாக இருக்கும், 1000 ரூபா மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு லெவலுக்கு உங்களை கொண்டு போவோம். ஆகையால் அந்த உதாரணத்துக்கு சொல்கிறேன், அப்பாஸ்னு ஒரு நடிகர் ஒருத்தர், அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். 96, 97 வந்து அவர் காதல் தேசம்னு ஒரு படம் நடித்தார். அதெல்லாம் நல்ல பெரிய ஹிட்டு. அதுலேருந்து வந்து இந்த கல்லூரி மாணவிகள் மத்தியிலையும் சரி மாணவர்கள் மத்தியிலையும் சரி ஒரு சாக்லேட் பாய்ன்ற மாதிரி ஒரு பேர் வந்துட்டுது அவருக்கு. அதுக்கு அடுத்தது அவருக்கு ஏகப்பட்ட பட வாய்ப்பு குவிய தொடங்கிட்டுது. 2-3 படம் ஹிட்டு கொடுத்தது. ஹிட்டு கொடுத்தும் ஒரு 20-25 படம் வந்து அவர் வரிசையில் நிற்கிது. நின்ன பிறகு அவருக்கு வந்து ஒரு 2 பட வாய்ப்புகள் வருது. அதெல்லாம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற 2 பட வாய்ப்பு அவருக்கு வருது. என்ன படம்னா காதலுக்கு மரியாதை, விஜயோட படம் அது. சரிங்களா? அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். மிகப்பெரிய வெற்றி படம். விஜயோடைய வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமைஞ்ச படம் அதுதான். விஜய் வந்து மிகப்பெரிய ஹீரோ, அவரும் வந்து ஒரு நல்ல ஹீரோ, ஒரு சூப்பர் ஹிட் ஹீரோ அப்படின்னு ப்ரூவ் பண்ண படம் வந்து காதலுக்கு மரியாதை. அந்த படம் வந்து அப்பாஸை வந்து கதாநாயகனாக கற்பனை பண்ணி எடுக்கப்பட்ட படம் தான் அது. அதுவும் சரி. அதுக்கடுத்து சங்கரோட படம் ஜீன்ஸு, அதுவும் அப்பாஸை தான் ஹீரோவாக நடிக்கணும் அப்படின்னு அவரை வந்து மையமாக வச்சு தயாரிக்கப்பட்ட கதை தான் அது. இப்போ வந்து காதலுக்கு மரியாதையோட டைரக்டர் பேர் பாசில். அவர் போயிட்டு அப்பாஸ்கிட்ட கேட்குறாரு. அப்பாஸ் என்ன சொல்லிட்டாரு, எனக்கு ஒரு 25 படம் நான் கமிட் ஆகிட்டேன், இப்போ எனக்கு டைம் கிடையாது, என்னால் நடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் முடியாதுன்னுறாரு. அதே மாதிரி சங்கரும் வந்து அப்பாஸ்கிட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி ஜீன்ஸ்னு ஒரு படம் நாங்கள் எடுக்கிறேன், நீங்கள் தான் நடிக்கணுங்கிற. இல்லை எனக்கு வந்து அதிகமாக கமிட்மெண்ட் இருக்குது, இப்போதைக்கு எனக்கு டைம் இல்லைன்றார். அப்புறம் கேட்டு பார்த்துட்டு அப்புறம் வந்துட்டாங்க. வந்துட்டு தான் அப்போ வந்து விஜய் வந்து ஒன்றும் நம்பர் 1 கிடையாது, அவர் ஒரு வளர்ந்து வருகின்ற ஹீரோ தான் அவர். சரிங்களா? 10ஓட 11. அவரோட மிகப்பெரிய வெற்றி படம் எதுனா பூவே உனக்காக. அதுக்கடுத்து லவ் டுடே ஒன்ஸ் மோர்னு அப்படியே அதுவும் நல்ல ஹிட்டு தான். பட் பூவே உனக்காக பிறகு தான் மக்கள் வந்து எல்லாரும் அவரை கொஞ்சம் திரும்பி பார்த்தாங்க. அதுக்கடுத்து வந்து லவ் டுடே ஒன்ஸ் மோர்லாம் வந்தது, அதுவும் வெற்றி படம் தான். அப்போ அவர் வளர்ந்து வருகின்ற நடிகர். அவருக்கு காதலுக்கு மரியாதை வந்த பிறகு தான் எல்லாருமே திரும்பி பார்த்தாங்க விஜய். சரிங்களா? அப்பாஸ் வந்து நடிக்க முடியாதுன்ட்டாரு. விஜய் காதலுக்கு மரியாதைலாம் நடிக்கிறேன்ட்டு நடிச்சிட்டாரு. மிகப்பெரிய ஹிட்டு. அப்பாஸ்லாம் எதிரே பார்க்கல. அதுலேயே அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்பாஸுக்கு, ஐயோ இந்த பெரிய ஹிட்டை விட்டுட்டோமே. புரியுதுங்களா? எல்லாருக்கும் அந்த ஒரு பெயின் இருக்கும்ல, அந்த வலி இருக்கும்ல. நம்மளை தேடி வந்து நம்மளை எத்தனையோ நாள் கெஞ்சி கேட்டாங்க, நம்மள முடியாதுன்ட்டோம். நம்ம வந்து இந்த மாதிரி மிஸ் பண்ண படம் மிகப்பெரிய வெற்றினா யாரால் தாங்க முடியும்? சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஜீன்ஸ் படமும் கொஞ்ச நாள் கழிச்சு ஜீன்ஸ் படம் வந்து அதுவும் மிகப்பெரிய வெற்றி. ரெண்டுமே 250 நாள் ஒன்றை படம், காதலுக்கு மரியாதையும் சரி ஜீன்ஸும் சரி. அதில் அப்பாஸுக்கு ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டார். என்ன இந்த படமும் நம்ம ஹீரோவாக நடிக்க வேண்டிய படமாச்சு, அந்த மாதிரி ஆகிப்போச்சுன்னு அவரால் இதாகிட்டார். அதுக்கடுத்து 1-2 படம் நடிச்சு பார்க்குறாரு, அது ஃபெயிலியர் ஆகிடுது. அதுக்கடுத்து அவரை கமிட் பண்ண எல்லா படமுமே யாரும் அவரை வச்சு நடிக்க முன் வரவில்லை. சரிங்களா? அதுக்கடுத்து அந்த படம்லாம் விஜயையும் பிரசாந்தை நோக்கி போயிட்டுது. விஜய், பிரசாந்த், அஜித் அவங்க பின்னால் போயிடுச்சு. ஆனால் பிரசாந்த் அந்த ஜீன்ஸை வச்சு தான் 15 வருஷம் ஓட்டினார். சரிங்களா? அதை வச்சு தான் ஒரு படம் வந்து ஒரு சில படம் தோல்வி பெற்றது, ஒரு சில படம் ஜெயிச்சுது. 15 வருஷம் அவர் வந்து ஒரு நடிகை அந்த வாழ்க்கையை தொடர முடிஞ்சுன்னா அது ஜீன்ஸ் தான் காரணம். ஆனால் விஜய் வந்து அதுக்கடுத்து வந்து ஒரு சில படம் அப்படியே வந்து ஓரளவுக்கு அப்படியே ஹிட் ஆகிக்கிட்டே வந்தார். அதுக்கடுத்து துள்ளா மனமும் துள்ளுன்னு ஒரு படம் வந்து அது மிகப்பெரிய வெற்றி படம். அதுக்கடுத்து அவர் லெவலே வேறு மாதிரி ஆயிடுச்சு. சரிங்களா? அவரில் நம்பர் 1 ஹீரோன்னு வந்துட்டார். எதுக்கு சொல்கிறேன்னா, இன்றளவிலும் அப்பாஸ் வந்து அந்த மன உளைச்சலிருந்து அவர் மீளவே கிடையாது. இன்றைக்கி வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாரு. பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்குறாரு, பஸ்ஸு ஓட்டுறாரு, இன்னும் கிடைக்கிற சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்க்குறாரு அந்த குடும்பத்தை ஓட்டுறதுக்கு. ஏன்னா அவர் வந்து நம்ம கிடைச்ச அந்த 2 பட வாய்ப்பு விட்டுட்டோமே, அதில் நம்ம நடிச்சிருந்தா இன்றைக்கி நம்மளுடைய லெவல் என்ன, நம்மளுடைய சம்பளம் என்ன, நம்மளுடைய அதுக்கடுத்து எத்தனை ஹிட் படம் வந்திருக்கும், எத்தனை கோடி நம்ம சம்பாதிச்சிருப்போம், இன்றைக்கி பல ஆயிரங்களுக்கு நம்ம கஷ்டப்படுறோமே அப்படின்னு அவர் ரொம்ப இன்னமும் அந்த மன உளைச்சலேருந்து அவர் மீளவே இல்லை. எதுக்கு சொல்கிறேன்னா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை உங்களுக்கு எந்த துறையில் வந்து வேலைக்கு போனால் சூப்பர் வேலை கிடைச்சிடும், நல்ல வேலை கிடைக்கும். வேலைன்னு வச்சுக்க ஏகப்பட்ட வேலை இருக்குது, நான் ஏதோ ஒரு வேலை சொல்ல, உங்களுக்கு எந்த துறையில் விருப்பமோ அந்த துறையில் பெஸ்ட்டு வேலை கிடைக்கும். நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு வேலை கிடைக்கும். அதேமாதிரி வியாபாரத்தில் எக்கச்சக்க லாபம் வரும், எக்கச்சக்க லாபம் வரும். அதேமாதிரி திருமணம் நல்ல முறையில் நடக்கும். அதே மாதிரி குழந்தையும் உடனே பிறக்கும். வீடு வாங்குவீங்க, ஒரு வீடு வச்சிங்கன்னா 2-3 வீடு வாங்குவீங்க. இடம் இல்லைன்னா இடம் வாங்குவீங்க. சொத்து சேர்க்கை அதிகமாக நடக்கும். இப்போ அந்த புதனும் சுக்கிரனும் ஒன்று இணையிறதால உங்களுடைய வளர்ச்சி ராக்கெட் வேகத்தில் இருக்கும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா முயற்சியை பண்ணணும். உங்களை நீங்கள் முழுமையாக நம்பணும், உங்களால் முடியுன்றதை நம்பணும், நீங்கள் பெஸ்ட்டுன்றதையும் நம்பணும். உங்களால் எல்லாமே சாதிக்க முடியும். உங்கள் மேலே உங்கள் திறமையை முதல்ல நீங்கள் நம்பணும், சரிங்களா? நீங்கள் வந்து திறமைசாலி, அது எனக்கு தெரியும், சரிங்களா? உங்கள் திறமை மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அந்த நம்பிக்கை உங்களுக்கு வரணும் உங்கள் மேலே. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டமான காலகட்டம். இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டு, குரு பெயர்ச்சியும் சரி 9வது இடத்துல இருக்கார், இதெல்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்டம், சரிங்களா? அதே மாதிரி உங்கள் ராசிக்குள்ளேயே செவ்வாய், சுக்கிரன், புதன் 3 பேர் இருக்காங்க. இவங்க நினச்சாங்கன்னா உங்களுடைய நிலமும் சரி, அதாவது சொத்துக்கள் வாங்குற அந்த பாக்கியம், அந்த யோகம், பணம் எல்லாமே ராக்கெட் வேகத்தில் உயரும். நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா முயற்சியை பண்ணுங்கள், விடாமுயற்சியோட பண்ணணும், சரிங்களா? அப்படியே நான் ஒரு இதில் உள்ள அப்ளை பண்ணி பார்த்தாங்க கிடைக்கலன்னு விட்டுக்கூடாது. முயற்சி பண்ணணும், விடாமுயற்சி பண்ணணும், காலம் தாழ்த்தாமல் முயற்சி பண்ணணும், சரிங்களா? முதல்ல உங்களை நம்பணும், நீங்கள் திறமைசாலின்றதையும் நம்பணும், உங்களால் முடியுன்றதையும் நம்பணும், உங்களால் சாதிக்க முடியுன்றதையும் நம்பணும், நீங்கள் பெஸ்ட்டுன்றதையும் நம்பணும், சரிங்களா? அதே மாதிரி முயற்சி பண்ணணும், விடாமுயற்சி பண்ணணும், திரும்ப திரும்ப முயற்சி பண்ணணும், காலம் தாழ்த்தாமல் முயற்சி பண்ணணும், லேட் பண்ணாமல் முயற்சி பண்ணணும். விடாமுயற்சி இருக்கும் தான், ஆனால் நாளைக்கு பார்த்துலாம் நாளைக்கு பார்த்துலான்றா அதுவே ஒரு தோல்வி தான், சரிங்களா? ஆகையால் இந்த காலகட்டத்தை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.